Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
திருமா அவர்கள் இப்பொழுது பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்காரு. ஆஹ் ஆராசா அவர்கள் வந்து திருமா அவர்கள் வந்து சாதி தலைவர் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு கடுமையான எதிர்வினை ஆற்றினாங்க விசிகவினர். ஆதவ் வந்து இருபது பேர் தான் இருக்காங்க விசிகாவில் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நடந்த ஒரு மேடையில பேசிட்டாரு. ஸோ இது எல்லாமே இப்பொழுது ஒரு பேசு பொருளாக இருக்கு. திருமா அவர்களுடைய பலம் தான் என்ன, எப்படி அவர் பயணிக்கிறார் அப்படின்னு பாக்குறீங்க நீங்க?
எனக்கு என்னமோ Aadhav Arjuna அவர்களோட இந்த கமெண்ட் இருக்குல்ல, இது ஒரு பிலோ the belt attack பண்ற ஒரு கமெண்ட். இருபது பேர் தான் விசிகால இருக்காங்கன்னா அது என்ன பேச்சு? அது அது நியாயமான ஒரு விமர்சனமே கிடையாது. விசிகாவோட அரசியல் சரியில்லை, திமுக எதிர்த்து எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க, தலித் மக்களோட உரிமைக்காக அவங்க எதுவும் பண்ணல, இப்படிலாம் நீங்க விமர்சனம் வைங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரா செயல்படலாம், அப்படி ஒரு விமர்சனம் வைங்க. இங்க விசிகேல இருபது பேர் கூட இல்லை அப்படின்னா இது என்ன விமர்சனம் இது? நீங்க அங்கிருந்தா வந்திருக்கீங்க, அப்ப அது இன்னும் மோசமா இருக்கு. நீங்க ஜென்ரலா விசிகேவை அட்டாக் பண்றது ஒண்ணு, அந்த கட்சியில நீங்க பயணம் பண்ணிட்டு Thirumavalavan அவர்களை பாராட்டி பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியே வந்துட்டு அங்க இருபது பேர் தான் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க அங்க இருக்கும்போது எவ்வளவு பேர் இருந்தாங்க? ஸோ அப்ப நீங்க அங்க இருக்கும்போது ரொம்ப கரெக்டான கட்சியா இருந்தது, இப்ப நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் அது மோசமான கட்சியா மாறிடுச்சா? ரெண்டாவது, இந்த அப்ரோச்சே ரொம்ப தவறான அப்ரோச். இருபது பேர் கூட இல்ல, இந்த பேச்சு அவருக்கு ஏன் இப்ப வருது? இருபது பேர் கூட இல்லைன்ற பேச்சு ஏன் இப்ப வருது?
VCK கூட்டணிக்கு வரல, மேபி ஓகே
அது கிடையாது. இப்ப அவரோட யார்ட்ஸ்டிக் மாறுது. அவரு அவரு மற்றவங்களை கணக்கு பண்ற அந்த விதம் வந்து மாறுது. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய கட்சி எண்ணிக்கையை வச்சே வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க அவங்க. விஜய்க்கு மாஸ், எவ்வளவு பேர் விஜயை பார்க்க வராங்க, கூட்டம் அலை கடலா வருது பாருங்க, விஜய் கையை காட்டினார்னா எல்லாம் அப்படியே விசில் அடிக்கிறாங்க, விஜயோட படம் பாக்ஸ் ஆபீஸ் எப்படி இருக்கு. ஸோ அவரும் இந்த அந்த விஜய் ஃபேன்ஸோட அந்த மோடுக்கு அவர் போயிட்டு இருக்காரு இப்ப.
அந்த வேவ்லென்த்ல போயிட்டு இருக்காரு.
ஸோ எல்லாத்தையும் அதே மாதிரி கணக்கு பண்றாரு. அங்க பாருங்க ஒண்ணுமே இல்லைங்க, இருபது பேர் தாங்க இருக்காங்க. இங்க பாருங்க லட்சக்கணக்கான பேர் எங்க ஆட்கள் இருக்காங்க. அவர் படம் ரிலீஸ் பண்ணாருன்னா கோடிக்கணக்கான பேர் வந்து பாக்குறாங்க. இவர் ஒரு பெரிய மாசுங்க, பாண்டிச்சேரியில எப்படின்னா கூட்டம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பார்வையோட அரசியலை இவங்க அணுகுறாங்க. Aadhav Arjuna இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது கொஞ்சம் டீப்பா பொலிட்டிக்கலாலாம் பேசிட்டு இருந்தாரு. இப்ப அவரும் ஒரு சராசரி விஜய் ஃபேன் மாதிரி Politics அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இது ரொம்ப தவறான ஒரு பார்வை. அப்படி இந்த பேசிஸ்ல நீங்க கூட்டத்தை வச்சு எப்பவுமே அரசியலை கணக்கு பண்ணக்கூடாது. ஒரு காலத்துல சின்ன கூட்டத்தோட இருந்த அரசியல் தலைவர்கள்லாம் அதுக்கப்புறம் பெரிய அரசியல் மாற்றங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. லீக் ஒன்லாம் என்ன, இந்த மாதிரி பெரிய லட்சக்கணக்கான பேரை வச்சுட்டு அவர் அரசியல் மாற்றம் கொண்டு வந்தாரு. லெனின் அதே மாதிரிதான் ரஷ்ய புரட்சி பண்ணும்போது பெரிய விஜய் மாதிரி எல்லாம் பெரிய கூட்டம்லாம் அவர்கிட்ட இல்லை.
இப்ப Thirumavalavan அவர்கள் லெனினா மாறுவாருன்றீங்க.
சோ உங்க அதுக்கு நம்ம செகண்ட் வருவோம்.
சரி,
பட் இவரோட பார்வையை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். கூட்டம் இருக்கணும், கூட்டம் இல்லைன்னா ஏளனப்படுத்துறது இருக்குல்ல, அந்த பார்வை இங்க மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஒரு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியை அப்ரோச் பண்ற மாதிரியே Politics இவங்க அப்ரோச் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு யூடியூபரை பாக்குறோம்னா உடனே பேசிக்கா மைண்ட்ல எப்படி போகும், அவர் என்ன பேசுறாரு, யார் ஆழமான கருத்துக்களை பதிவு பண்றாங்கன்னுலாம் கிடையாது. இவங்களா ஒரு ஒரு கூட்டத்துக்கு ஒரு பார்வை இருக்கும்ல, சில ஒரு செக்ஷனுக்கு அந்த பார்வை இருக்கும். ஒரு பயங்கரமான பெரிய யூடியூபர்னா நிறைய வியூஸ் வச்சிருக்கணும், அப்படி கனெக்ட் பண்ணக்கூடாது. இல்ல ஆஹ் சப்ஸ்கிரைபர் பெருசா இருக்கணும், சேனல் ரொம்ப பெரிய சேனலா இருக்கணும், அது கிடையாது.
சப்ஸ்கிரைபர் இருக்கணும்.
இல்ல என்ன விஷயம் பேசுறாங்கன்றதான முக்கியம். ஸோ இவங்க பேசுறது சொசைட்டில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, என்டர்டெயின்மெண்டா கமர்ஷியலா பேசுறதை யார் வேணாலும் பண்ணலாம். அப்புறம் படங்களை பத்தி பார்க்கும்போது இந்த படம் பெரிய படம், ஏன் பெரிய படம், ஏன்னா இது நூறு கோடி ரூபா கலெக்ட் பண்ணிருக்கு. அப்புறம் இன்னொரு படத்தை பார்த்தா அதை மதிக்கிறதே இல்லை. அப்புறம் எந்த டைரக்டரை மதிக்கிறது, நூறு கோடி ரூபா படத்தை இயக்குன டைரக்டரை மதிக்கிறது, நூறு கோடி ரூபா படத்தை படத்துல நடிச்ச நடிகரை மதிக்கிறது. ஸோ நிஜமான குவாலிட்டியான ஆக்டரா, குவாலிட்டியான டைரக்டரா, அதெல்லாம் பத்தி கனெக்ட் பண்றது இல்லை. ஸோ ஒருத்தனோட ஒருத்த நம்ம பாக்குறதே இல்லை, கமர்ஷியல் எலிமெண்ட்டை மட்டும் பாக்குறோம். ஒருத்தன் பெரிய ஒரு சேனல் வச்சிருக்காங்கன்னா நிறைய சம்பாதிப்பான், நிறைய ரீச் இருக்கும், நிறைய பவர் இருக்கும். பவர், மணி, இதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறது. அங்க இருந்து தான் இந்த அப்ரோச்சும் வருது. VCK ல பாருங்க இருபது பேர் கூட இல்ல, எங்க கட்சியில பாருங்க எல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இது தவறான ஒரு அப்ரோச்.
இல்ல, அவர் இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, திமுக என்ன பண்ணாலும் VCK சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதற்கான கோர் அப்படி அப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அப்ப அதை பேசுங்க, அதை மட்டும் பேசுங்க. அதை நம்மளுமே அந்த விமர்சனத்தை நிறைய பேர் வச்சிருக்கோமே. VCK திமுகவை எதிர்க்க வேண்டிய அளவுக்கு எதிர்க்கல. இன்ஃபேக்ட் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான நிறைய வன்முறை சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க, ஒடுக்கப்பட்ட மக்களோட நலனை காப்பதற்காக மெயினா ஒரு கட்சி வச்சிருக்கீங்க. அப்கோர்ஸ் தமிழர் எல்லாத்துக்கும் தமிழர்களுக்கான கட்சி தான், பட் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்கா நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களோட நலனை பாதுகாக்கணுன்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு இருக்கு. ஆனா இப்ப திமுக அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்? சோ உங்களோட உங்களோட கோர் பிரின்சிபிளே அந்த வயலன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணணும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகமான ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும், இதுதான் உங்களோட கோர் பிரின்சிபிள். இந்த அரசியலை நீங்க பல ஆண்டுகளா பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கும் போதே சைட் பை சைட் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது? அப்போ உங்களோட செயல்பாடுகளுக்கு பெரிய இம்பாக்ட் இல்லை. இன்ஃபேக்ட் இங்க அதிகாரத்தை கையில வச்சிருக்கவங்க அதுக்கான விஷயங்கள் எதுவும் பண்ணல, அதான இது காட்டுது. அவங்க எதுவும் பண்ணலன்றது ஓகே, நீங்க ஏன் அவங்களுக்கு எதிராக செயல்பட மாட்டேங்கிறீங்க? சோ இப்ப திமுக அரசு ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று அவங்கள பாதுகாக்கலன்னா அதை நீங்க தானே தட்டி கேட்கணும். நீங்க தட்டி கேட்கலன்னா அப்போ யார் தட்டி கேட்க போறா அதை? சோ இப்ப இஸ்லாமியர்களுக்கு தனியா கட்சி இருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுக்கு தனி கட்சி இருக்கு, ரைட். இதெல்லாம் ஏன் உருவாகுது? ஏன் உருவாகுதுன்னா அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை.
இருக்கிறவங்க சரியா சரியா செயல்படல.
ஆமா, பெரிய கட்சிகள் அவங்களை அகாமடேட் பண்ணல, பெரிய கட்சிகள் அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஸ்பேஸை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனாலதான் அவங்க தனியா வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சி வழியா அவங்களோட அரசியல் நலனை அவங்க பெற்றெடுக்கிறாங்க, புஷ் பண்றாங்க. இப்ப தனி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த தனி கட்சியும் அபகரிச்சுட்டா திமுக, அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? இங்க அதான் நடந்திருக்கு. இந்த தனி கட்சியாலையும் இன்னைக்கு ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகல.
ஏன் அதை அபகரிக்க விட்டுறீங்க அப்படின்றத நான் கேள்வியா இருக்கு.
அது அது தப்பு தான், அதை விடக்கூடாதுதான். ஆனா அது நடக்குது. அது காரணம் என்னன்னா நிறைய, அதுக்கு ரீசன் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஆரம்பிக்கும் போது நல்ல எண்ணங்களோட நல்ல நோக்கங்களோட கட்சியை ஆரம்பிக்கிறது, அப்புறம் போக போக ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா கரப்ட் ஆகுறது. ஃபர்ஸ்ட் அப்படி லைட்டா திமுகவோட க்ளோஸ் ஆகுறது. இல்ல நமக்கு அதிகாரம் வேணும், அதிகாரம் இருந்தாதான் நம்ம மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லி ஸ்டார்டிங்ல ஸ்லோவா திமுக கிட்ட நெருங்குறது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க என்ன ஆகுறது, திமுக கிட்டே ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறீங்க. இன்னைக்கு VCK எல்லாம் நிறைய தலைவர்கள் VCK தலைமையை விட திமுக தலைமை கிட்ட அவங்க ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஏன்னா அவங்களோட நலன் திமுகவை சார்ந்திருக்கு. அப்படி போக போக என்ன ஆகுது, மணி ட்ரிவனா மாறுது. அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் சீட்டு வேணும்னா நீங்க திமுகவை சார்ந்துதான் இருக்கீங்க. அங்க ஜெயிக்கணும்னாலும் திமுகவோட தயவு உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ கம்ப்ளீட்டா நீங்க திமுகவை டிபெண்ட் ஆயிருக்கீங்க. அப்புறம் நீங்க எப்படி திமுகவை அப்போஸ் பண்ண முடியும்? என்னைக்கு உங்களோட இண்டிபெண்டன்ஸை நீங்க இழக்கிறீங்களோ, உங்களோட அட்டானமியை இழக்கிறீங்களோ, அப்ப நீங்க அவங்களோட ஒரு எக்ஸ்டென்ஷனா மாறிடுவீங்க. இப்போ ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரும் இண்டிபெண்டா இருக்கணும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா இண்டிபெண்டா இருக்கணும் பினான்சியலா. இல்ல அவங்கள சார்ந்து இருக்கேன் அப்படின்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல அட்வான்டேஜ் எடுப்பாங்க. இங்கேயும் அதுதான். சோ இந்த கட்சிகள், சிறிய கட்சிகள்லாம் பார்த்தோம்னா பெரும்பாலும் அவங்க திமுகவை சார்ந்து இருக்காங்க. திமுகன்ற கட்சி இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்ல சில ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தா அவங்க பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தா பவர்ஃபுல்லா இருக்காங்க, பினான்சியல் ஸ்ட்ரென்த் கிடைச்சிருக்கு. அப்புறம் அதிமுகன்ற கட்சி வீக் ஆனதுனால அதுவும் ஒரு ஸ்ட்ரென்த்தை திமுக கொடுக்குது. மீடியா பெருசா கொஸ்டின் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதுவும் திமுக ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. இதெல்லாம் திமுகவுக்கு ஒரு விதமான ஒரு பவரை கொடுக்குது. அந்த பவரை யூஸ் பண்ணி கூட்டணி கட்சிகளை வழி கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இன்னைக்கு VCK வால எதுவும் பண்ண முடியல. அப்புறம் இந்த சிறிய கட்சிகளுக்கு இருக்கிற இன்னொரு சிக்கல் என்னன்னா, கண்டினியூஸா பல ஆண்டுகள் அவங்க லெஃப்ட் ரைட்னு பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு மக்களுக்கும் அவங்க மேல நம்பிக்கை போயிருச்சு. ஸோ இன்னைக்கு அவங்க பழைய மாதிரி வீரியத்தோட எல்லாம் செயல்பட முடியாது. கட்சியை ஆரம்பிக்கும் போது வீரியத்தோட செயல்பட்ட மாதிரி இன்னைக்கு செயல்பட முடியாது. ஏன்னா நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க, மக்கள் நம்ப மாட்டாங்க. ஸோ இப்ப இருக்கிற ஆப்ஷன்ல என்ன பண்ணலாம், திமுகவோட தான் போக முடியும், வேற வழியே இல்லை. அதை அவங்க பண்றாங்க.
ஓகே, இப்போ TVK கூட வரல அப்படின்ற ஒரு கோபம் இருக்குமோ? நம்ம ஆஃபர்லாம் கொடுத்தோம், ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, அது திருமாவளவன் மனசுல வச்சுதான் விஜய் அவர்கள் அந்த மேடையில் பேசுறாரு. ஆனா வரல அப்படின்ற ஒரு கோபமும் இருக்குமோ? ஒருவேளை தலைவருக்கு அந்த கோபம் இருந்து அது ஆதரவு வழியா வெளிப்படுதா? எப்படி பாக்குறீங்க?
Aadhav Arjuna அரசியல்ல இருக்கிறவர், அரசியல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவருக்குமே எம்பி ஆகணுன்ற கனவுலாம் இருந்தது.
கண்டிப்பா இப்ப கூட இருக்கும்.
ஆமா, சோ அப்ப VCK ல அவருக்கு இருக்கும்போது அந்த கனவு இருந்தது இல்ல, அதே கனவு VCK இருக்க மற்ற ஆட்களுக்கும் இருக்கும்ல, எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு இருக்கும். அப்ப அரசியல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றது Aadhav Arjuna வுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அந்த கனவுகளை டிவிகேவால பூர்த்தி பண்ண முடியுமா? முடியாது. அப்ப எப்படி அலையன்ஸ் வைப்பாங்க? எப்படி VCK ல Aadhav Arjuna இருக்கும்போது அவருக்கு நிறைய கனவுகள் இருந்ததோ அதே மாதிரி இப்ப VCK ல இருக்கவங்களுக்கும் நிறைய கனவுகள்லாம் இருக்கும். திமுக வீழ்த்தணுன்றது அவங்களோட கனவு கிடையாது. விஜயோட சேர்ந்து ஒரு அரசியல் கூட்டணியை உருவாக்கணுன்றது அவங்க கனவு கிடையாது. அவங்களோட கனவு எனக்கு பவர் வேணும், எனக்கு ஒரு பன்னெண்டு சீட்ஸ் ஒரு கிடைச்சா நல்லது, அதுல ஒரு எட்டு சீட்டு பத்து சீட் ஜெயிச்சா இன்னும் நல்லது, அதுதானே அவங்களோட நோக்கம். அதுதானே பவர், ஆக்சுவல் பவர் அதுதானே. எனக்கு அந்த பதவி வேணும், அதான பவர். அப்ப நான் அதை பெறணும்னா நான் யாரு கூட போய் கூட்டணி வைக்கணும்? நான் எப்படி டிவி கூட போய் கூட்டணி வைக்க முடியும்? இந்த லாஜிக் Aadhav Arjuna வுக்கு நல்லாவே தெரியும். அதனால இதுல பெரிய சர்ப்ரைஸ் ஒன்றும் கிடையாது. ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா, Aadhav Arjuna சில நேரங்கள்ல பார்க்கும்போது என்ன சொல்றது, டிஸ்ட்ரப்டர்ஸ் டிஸ்ட்ரப்டர்ஸும்பாங்க, போற இடத்துல எல்லாம் குழப்பத்தை கிரியேட் பண்ற கேரக்டர்ஸா இருப்பாங்க சில பேர்.
ஓகே
கொஞ்சம் அந்த டிஸ்ட்ரப்டிவ் நேச்சர் கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
ஓகே அதனுடைய வெளிப்பாடு தான் அதெல்லாம்.
ஏன்னா ஆமா, ஏன்னா VCK க்குள்ள போனாரு, போன உடனே அசுர வளர்ச்சி. நார்மலான மனிதனா இருந்தா இந்த அசுர வளர்ச்சியை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் திருப்தியோட சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் அவரோட எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்கப்புறம் பட்டுன்னு அங்கிருந்து வெளியே வர்றாரு. இப்ப இருக்கிற இடத்துலயும் அவருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு, அதையும் நம்ம அடுத்தது பேசுவோம். இப்ப டிவிகேக்குள்ளேயும் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சோ சில பேர் பார்த்தோம்னா போற இடங்கள் எல்லாம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அவங்கள சுத்தி. இங்கேயும் யார் மேல தப்புன்னு நமக்கு தெரியல, ஆனா ஒரு போற இடங்கள் எல்லாம் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. VCK ல இருக்கும் போதும் அவரை சுத்தி நிறைய குழப்பங்கள் வந்துட்டு இருந்தது. Thirumavalavan அவர்களை சுத்தி, VCK வை சுத்தி குழப்பங்கள் வருதுன்னு அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா Aadhav Arjuna வை சுத்தியே குழப்பங்கள் வந்துட்டு இருந்தது. இப்ப இங்கேயும் பார்த்தோம்னா டிவிகேலயும் அந்த மாதிரி சில குழப்பங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. சோ அப்ப ஒண்ணு அவரோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தேர்ஸ்ட் ஃபார் பவர் இருக்குல்ல, அது கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேர்ஸ்ட் ஃபார் பவர் ரொம்ப அதிகமா இருந்தாலே கொஞ்சம் டிஸ்ட்ரப்டிவ்னஸும் வந்துடும். ஏன்னா உங்க கண்ட்ரோலுக்கு கீழே நிறைய பவரை நீங்க அக்யூமுலேட் பண்றீங்கன்னா சுத்தி இருக்க கொஞ்சம் அதிகார மையங்களை டிஸ்ட்ராய் பண்ண வேண்டியிருக்கும்ல, அந்த சிஸ்டம் கொஞ்சம் ஆட்ட ஆட்ட வேண்டியிருக்கும்ல, ஷேக் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்
அதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஸோ ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. அதனால நேச்சுரலாவே அந்த டிஸ்ட்ரப்டிவ் நேச்சர் அவருக்கு கொஞ்சம் இருக்கு. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இது. அங்க ஃபுல்லா முடிச்சாச்சு. அடுத்தது இப்ப இங்கேயும் கொஞ்சம் ஆரம்பிக்குது, பார்ப்போம்.
அப்போ VCK கரெக்டான பாதையில் தான் பயணிக்கிறாங்க அப்படின்றது உங்களுடைய பார்வை.
அதான் நான் சொல்லிட்டேனே, இல்லைன்னு நான் சொல்லினேன். VCK ஒன்றும் பெர்ஃபெக்டா
இல்ல, பொலிட்டிக்கலுடைய எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றது ஒண்ணு இருக்குன்னு.
கூட்டணி வைக்க முடியாதுங்க. இன்ஃபேக்ட் அது வந்து கரப்ஷனோட ஒரு வெளிப்பாடுன்னு நான் பாக்குறேன். நியாயமான கூட்டணினா எப்படி வைக்கணும்? கொள்கை அடிப்படையில வைக்கணும் கூட்டணி. இங்க கட்சிகள் கொள்கை அடிப்படையில கூட்டணி வைக்கல, அவங்க அதிகாரம் வேணும், பணம் வேணும், இந்த பேசிஸ்ல கூட்டணி வைக்கிறாங்க. சோ அரசியல் கட்சிகளோட எதிர்பார்ப்பு அதுவா இருக்கும்போது அவங்க டிவிகேவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க, என்டிகேவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க.
VCK விசிகேவோட VCK DMK வோட.
ஆ ஆமா, DMK வச்சா பவர் கிடைக்குது, பணம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது.
ஆனா சரியான கூட்டணியான்றதான கேள்வி.
அதான் இல்லைன்னு சொல்லிட்டேனே, கூட்டணி அப்படி வைக்க கூடாதுன்னு சொல்றேனே. நீங்க பணத்தையும் அதிகாரத்தையும் மையமா வச்சு அலைன்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணக்கூடாது. ஆனா அதான் யதார்த்தமா இருக்குன்றான்.
யதார்த்தத்தை பண்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லைன்னு தான் பண்றாங்கன்றேன். இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஏன் நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
வேற வழி இல்லை,
அது கரெக்ட் தப்புன்றதெல்லாம் செகண்டரி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லாஜிக்க சொல்றேன். ஏன் அவர் TVK கிட்ட அலைன்ஸ் வைக்கல, DMK கிட்ட அலைன்ஸ் வைக்கிறாருன்னா இதான் லாஜிக்.
அங்க வெற்றி இருக்கு.
இந்த லாஜிக் டிவிகேக்கும் அப்ளை ஆகும். இது டிவிகேக்கும் தெரியும், விஜய்க்கு தெரியுதோ இல்லையோ, கண்டிப்பா Aadhav Arjuna வுக்கு இது நல்லா தெரியும். ஏன்னா இந்த சிஸ்டமோட ஒரு பார்ட் தானே அவரும். எப்படி Politics ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரியும். ஒரு கட்சியோட போய் நீங்க நெகோசியேட் பண்றீங்கன்னா இதை பேஸ் பண்ணி தானே பண்ணுவீங்க. உங்களால வின்னிங் சீட்ஸ் டெலிவர் பண்ண முடியுமா முடியாதான்றதை பேஸ் பண்ணி தானே நெகோசியேட்டே பண்ணுவீங்க. நீங்க அதுல எல்லாம் இன்வால்வ் ஆயிருப்பீங்களா நெகோசியேஷன்ஸ்ல எல்லாம். சோ அப்போ உங்களுக்கு கிளியரா தெரியும் இந்த சிஸ்டம் தப்பான சிஸ்டம் தான், இப்படி இருக்கக்கூடாது. கொள்கை அடிப்படையில தான் கூட்டணி வைக்கணும், மக்கள் நலன் சார்ந்து தான் நீங்க கூட்டணி வைக்கணும். ஆனா கொள்கை அடிப்படையில கூட்டணி வைக்காம, மக்கள் நலன் சார்ந்து கூட்டணி வைக்காம, என் கட்சிக்கு ஒரு நாலு சீட் கிடைச்சா போதும், கொஞ்சம் டொனேஷன்ஸ் கிடைச்சா போதும் அப்படின்றதுக்காக யார் வேணாலும் யாரோட வேணாலும் நான் கூட்டணி வைப்பேன்ற அந்த பழக்கம் இருக்குல்ல, தவறான பழக்கம் தான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி சிஸ்டம் அப்படிதான் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு.
ஓகே, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் DMK மோதல் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதே புரிஞ்சுக்க முடியல. ஒருவேளை உடையுமா உடையாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் கூடவே சேர்ந்து எழுது. நேற்று வந்து திமுகவுடைய எம்எல்ஏ தளபதி அப்படின்றவர் வந்து சொல்றாரு, இந்தியா கூட்டணி திமுக இல்லைன்னா கிடையாது, அது வந்து அந்த கூட்டணி ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா திமுக வந்தா அந்த கூட்டணியை ரன் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த ஜோதிமணி, ஆஹ் மாணிக்கம் தாக்கூர் இது போன்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து நம்ம சீட்டே தரக்கூடாது. அடுத்த தடவை சீட்டு வந்து காங்கிரஸ் கொடுத்துட்டு அவங்க கிட்ட சொல்லிடணும், இவங்கெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. காங்கிரஸ் என்ன ஊருக்கு பத்து பேர் தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப மட்டம் தட்டி காங்கிரஸ் வந்து பேசியிருக்காரு திமுகவுடைய ஒரு எம்எல்ஏ. ஸோ எப்படி பாக்குறீங்க? இது இந்த இந்த சண்டை ரொம்ப முத்திட்டே போய்தான், எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி முறியாதுன்னு தோணுதுன்னா, ஆமா, கூட்டணி கூட்டணி இவங்கனால முறிக்க முடியும்னா முறிச்சிருப்பாங்கல்ல, இப்படி பேசிக்கிட்டே இருக்க மாட்டாங்கல்ல.
கூட்டணி முறியாது
இவங்க ரெண்டு பேராலையும் இந்த கூட்டணியை முறிக்க முடியாதுன்றதான் அது காட்டுது. சண்டைகள் நிறைய இருக்கு, குழப்பங்கள் நிறைய இருக்கு, பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பயணிச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஆப்ஷன் இல்லை.
இன்னைக்கு ஆப்ஷன் இல்லை.
இவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு திமுக மேல. திமுகவுக்கு வேற நிறைய திட்டங்களும் இருக்கு. காங்கிரஸ் நிறைய குடைச்சல்களையும் கொடுக்குறாங்க. திமுக சாதாரண கட்சிலாம் கிடையாது, இவ்வளவு டார்ச்சரையும் பொறுத்துட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேராலையும் இந்த கூட்டணியை முறிக்க முடியல, முடியாது. If you could you would அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உன்னால முடிஞ்சா நீ செய்வேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். உங்களுக்கு முடியும்னா நீங்க கூட்டணி உடச்சுக்கலாமே. இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்க ரெண்டு பேரும், உங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளவு கோபம் இருக்கு, ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்தானே இருக்கீங்க. சோ அதனால இவங்க ரெண்டு பேரும் நினைத்தாலும் கூட்டணியை முறிக்க முடியாது அப்படின்ற இடத்துலதான் இருக்காங்க இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல. டுவெண்ட்டி நைன்ல திமுக நம்ம கூட இருப்பாங்களா மாட்டாங்க மாட்டாங்களான்றதுல காங்கிரஸுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஆனா இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல ஓகே, அதை பேஸ் பண்ணி எதுக்கு இந்த எலெக்ஷன்ல கூட்டணி முறிக்கணும்? அஃப்கோர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பெற்று பெறலாம், அவங்ககிட்ட நிறைய நெகோசியேட் பண்ணி வாங்கலாம். ஆனா எதுக்கு நம்ம கூட்டணியை முறிக்கணும்? கூட்டணியை நம்ம முறிச்சா யாருக்கு லாபம்? பிஜேபி அதிமுகவுக்கு லாபம். திமுகவை நீங்க இல்லாம பண்ணிடலாம். ஆனா நீங்க ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணில கொடுக்குறீங்க பிஜேபிக்கு. டுவெண்ட்டி நைனுக்கு முன்னாடி பிஜேபிக்கு ஒரு கிரவுண்டை கிரியேட் பண்ணில கொடுக்குறீங்க. ஸோ அதனால அந்த ஒரு சிக்கல் காங்கிரஸ் பார்ட்டிக்கு இருக்கு. ரெண்டாவது, காங்கிரஸ் பார்ட்டிக்கு பெரிய யூஸ் கிடையாது கூட்டணியை முறிக்கிறதால. ஸோ ரைட்டு, டுவெண்ட்டி நைன்ல திமுக நம்மளை கலட்டி விடலாம் அப்படின்ற அந்த சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இப்ப நம்ம கொஞ்சம் பவர் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். முடிஞ்ச அளவுக்கு என்னத்தை வென்றெடுக்க முடியுமோ அதை நம்ம வென்றெடுப்போம். எதுக்கு? ஆனா ஒரு சண்டையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க மாத்தி மாத்தி. இப்ப அவங்களுக்கு அந்த ஒரு அவநம்பிக்கை கிரியேட் ஆயிருச்சு, மாறி மாறி அட்டாக் பண்றாங்க. அதுவும் அவர் திமுக எம்எல்ஏ தளபதி, அவர் பேரு, அவரோட பேச்செல்லாம் அவ்வளவு கரெக்டாலாம் இல்லை.
தளபதி.
ஆஹ் கூட்டணியில அவங்க இருக்காங்க, இருக்கக்கூடிய கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியை இவ்வளவு தரக்குறைவா விமர்சிக்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டா?
இப்போ அதை பார்க்கும்பொழுது மத்த கூட்டணி கட்சிகளுக்கு என்ன நினைக்க தோணும்? அப்ப நம்மளையும் நம்ம இப்படிதான் விமர்சிப்பாங்க, இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்களா அவங்க?
ஆமா ஆமா. சோ இவங்க கூட்டணி கட்சிகளை எந்த அளவுக்கு மோசமா நடத்துறாங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பேசணும் இல்லையா, கமல்ஹாசன் அவர்கள் மாதிரி தான் விஜய் எங்க கட்சியில வந்து சேர்ந்துருவாருன்னு ஒரு அமைச்சர் சொன்னார்ல. கமல்ஹாசன் எவ்வளவு பெரிய ஆள். அப்கோர்ஸ் அவர் Politics ல பெருசா ஷைன் ஆகல, அவரோட அரசியலையும் நம்ம ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்கோம். ஆனா கமல்ஹாசனுக்கு ஒரு பெரிய ஸ்டேச்சர் இருக்கு, அவர் ஒரு பெரிய நடிகர், ஆமா ஒரு லெஜெண்டா தமிழ்நாட்டுல அவர் பார்க்கப்படுறார்.
லெஜெண்ட்.
அப்படிப்பட்டவரை கமல்ஹாசன் மாதிரி விஜய் இங்கதான் வந்து சேருவார் அப்படின்னா கமல்ஹாசன் நீங்க எங்க வைக்கிறீங்க இப்ப? இதுதான் சிக்கல். நீங்க வந்து உங்க ஐடியாலஜி எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்காது. இப்ப எங்க இருந்து இந்த பேச்சு ரொம்ப வருது? இந்த பேச்சு இவங்களுக்குலாம் எங்க இருக்கு? நம்ம நம்ம நினைச்சாதான் இவங்க எல்லாம் ஜெயிக்க முடியும், இவங்க எல்லாம் நம்மளை சார்ந்துதான் இருக்காங்க, இங்க அதிகாரம் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்ற இடத்துல அவங்க இருக்காங்க. சோ காங்கிரஸ் மேல இவங்களுக்கு ரெஸ்பெக்ட் இல்லை, இவ்வளவு நாளா நம்ம தானே இவங்களை ஜெயிக்க வச்சோம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்கு. நீங்க கொள்கை கோட்பாடு படி கரெக்டா செயல்பட்டு இருந்தீங்கன்னா திமுக உங்களை ரெஸ்பெக்டோட டீல் பண்ணிருப்பாங்க.
ஓகே,
இது மற்ற கட்சிகளுக்கும் பொருந்தும், நீங்க சொன்ன மாதிரி மற்ற கட்சிகளுக்கும் பொருந்தும்.
அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அதெல்லாம்.
அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு காங்கிரஸை டஃபா டீல் பண்றாங்கன்னா நாளைக்கு நம்மளையும் டஃபா டீல் பண்ண வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் திமுக கிட்ட அக்ரஸிவா போறாங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு சின்ன அவநம்பிக்கை இருக்கு திமுக மேல. சோ காங்கிரஸோட எண்ணப்படி, சந்தேகத்தின்படி நாளைக்கு திமுக பாஜக கிட்ட போயாச்சுன்னா அது எம்டிஎம்கேவுக்கும் பிரச்சனை தான், விசிகேவுக்கும் பிரச்சனை தான், கம்யூனிஸ்டுகளுக்கும் பிரச்சனை தான், எல்லாருக்குமே அது பிரச்சனை தான். இவங்களாம் அடுத்த நாளைக்கு எங்க போவாங்க அப்புறம்? சோ இந்த டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இந்த டவுட்ஸ் எல்லாருக்குமே இருந்தாலும் இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல தேவை இருக்கு. திமுகவோட தேவை இவங்க எல்லாருக்குமே இருக்கு. கிடைக்கிற வரைக்கும் லாபம் தானே, ஏதோ கொஞ்சம் சீட்ஸை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போலாம் தானே யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் வரதை அப்புறம் பார்த்துக்கலாம். எப்பவும் Politics ல அந்த ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்காது. திமுக கூட்டணி பெர்மனண்டா அப்படியே ஸ்ட்ராங்கா ஒரே மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்காது. அந்த ஸ்டேட்டஸ்கோ மாறும்.
ஓகே
நேஷனல் Politics ல சூழல் மாறும்போது இன்டர்னல் Politics ல நிறைய மாற்றங்கள் தமிழ்நாட்டுல வந்தது இல்ல, அதே மாதிரிதான் நேஷனல் லெவலில் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கேயும் அது அது பிரதிபலிக்கும், அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ஓகே, இப்போ இந்த கூட்டணி உடையாது அப்படின்றதான் உங்களுடைய பார்வை.
டுவெண்ட்டி சிக்ஸ்ல உடையாதுன்னு நினைக்கிறேன்.
டிச்சிக்கல உடையாது.
அப்படி உடைக்கணுன்ற எண்ணம் இருந்தா உடைச்சிருப்பாங்களே, இவங்க ஒன்றும் உடைக்கிற மாதிரியே தெரியலையே, பேசிக்கிட்டே தானே இருக்காங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு போறோமா போக மாட்டேங்கிறாங்களே, முடிஞ்சா பண்ணிருப்பாங்கல்ல. ஸோ அப்ப ரெண்டு பேருக்குமே முடியல, அதானே தெரியுது இதுல.
ஓகே, இன்னொரு பக்கம் வந்து ராமதாஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியானது இருக்கு. டிடிவி ஓபிஎஸ் பயணிப்பாங்க இணைந்து அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனா டிடிவி வந்து என்டிஏக்கு போயிட்டாரு. இப்போ ஓபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்ட மாதிரி இருக்காரு. அவர் கூட இருந்தவங்களுமே வந்து வேறு வேறு கட்சிகளுக்கு போய் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு மன உளைச்சல தான் அவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மைக்லாம் போய் நீட்டும் பொழுது பதிலே கொடுக்காம அவரு கடந்து போறதான் பார்க்க முடியுது. ஸோ அவர் இப்போ வந்து டிவிகேவோடு பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அதே போல ராமதாஸ் அவர்களும் அவருமே வந்து தனித்து விடப்பட்ட மாதிரி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு பர்சன்ட் பாமக வச்சுக்கிட்டு அல்லது ஒரு அஞ்சு பர்சன்ட் பாமக வச்சுக்கிட்டு அவர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருமே TVK கூட TVK கூட ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற செய்தியானது வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்களுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க? என்ன பண்றாங்க அவங்க?
ஓரளவுக்கு இப்பயே நம்ம பார்க்க முடியுது இல்ல. இப்ப ஒரு பாயிண்ட்ல பார்க்கும்போது ராமதாஸ் அவர்கள் ஸ்லைட்டா திமுகவுக்கு ஃபேவரபுளா போறாரோ அப்படின்ற மாதிரி இருந்தது. ராமதாஸ் அவர்களோட மகள் பேசும்போதெல்லாம் பாஜக எதிர்த்துலாம் அவங்க பேசினாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரைட், அவங்க அப்ப திமுக சைட் போறதுக்கு ரெடி ஆகிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்ப ராமதாஸ் அவர்கள் திமுக விமர்சிக்க ஆரம்பிச்சாச்சு. குறிப்பா கரண்ட் பில்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு, ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா தான் எடுக்கிறீங்க, ரீடிங் எடுக்கிறீங்க, ஒன் மந்த்துக்கு ஒருக்கா எடுப்போம்னு ப்ராமிஸ் பண்ணீங்க, அதை நீங்க இன்னும் நிறைவேற்றல. ஸோ மக்கள் நிறைய பணத்தை வந்து செலுத்துறதுக்கான ஒரு சூழல் ஏற்படுது. இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இஷ்யூ பேஸ்டா திமுக அட்டாக் பண்றாரு. எப்பவும் ராமதாஸ் அவர்களும் சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சரி, நல்ல முக்கியமான இஷ்யூஸ் எடுத்து இஷ்யூ பேஸ்டா அவங்க கட்சிகள் மேல விமர்சனம் வைக்கிறத பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில இப்ப அதெல்லாம் பண்றாரு. இதெல்லாம் பண்றதை வச்சாலும் நம்ம ஓரளவுக்கு இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஓரளவுக்கு தெரியுது இல்ல. ஸோ திமுக அட்டாக் பண்றாருன்னா ரைட், திமுக டோர் க்ளோஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம், வேற ஆப்ஷன் இல்லை. அப்ப பாக்கி இருக்கிற ஒரே ஆப்ஷன் TVK தான். ஆனா ராமதாஸ் அவர்கள் மாதிரி ஒரு பெரிய தலைவர் TVK கூட போறதெல்லாம் அவ்வளவு கரெக்டா இருக்காது. ஒரு டெஸ்பரேஷனோட ஒரு வெளிப்பாடா தான் அது இருக்கும்.
ரஜினி அவ்வளோ எதிர்த்தாங்க அவங்க.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது எந்த படம் வந்தாலுமே அதுல பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி அதை எதிர்ப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு விஜயோடு போய் சேர்ந்தாரு அப்படின்னா மொத்தம் அடிபட்டு போயிடும்.
அப்ப ரஜினி அப்போஸ் பண்ணதெல்லாம் ஒரு போல்டான ஒரு மூவ் இல்ல. நார்மலான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பெரிய ஒரு ஸ்டாருக்கு எதிராக போக மாட்டாங்க. ரஜினியோ விஜயோ அவங்களுக்கு எதிராக டைரக்டா போக மாட்டாங்க. இப்ப விஜய் வந்து Politics க்கு வர்றாரு, அதனால அவர் அட்டாக் பண்றாங்க. பட் நார்மலா ஒரு ஆக்டருக்கு பின்னாடி போக மாட்டாங்க. அதுக்கு ஒரு தில் வேணும்ல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க, அந்த ஃபேன்ஸ் நமக்கு ஓட் போட மாட்டாங்க, நமக்கு எதிராக அவங்க பேசுவாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு பிரின்சிபல் ஸ்டாண்ட் இல்ல. நடிகர்களுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்டு, ஸ்மோக்கிங் எதிராக ஒரு ஸ்டாண்ட், அந்த ஸ்டாண்ட் எடுத்த ஒரு தலைவர் இன்னைக்கு போய் டிவியை கூட போய் சேர்ந்தா எப்படி இருக்கும்? இப்ப பாருங்க, செங்கோட்டையனை யோசிச்சு பாருங்க. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர், பெரிய பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டியே இல்லாத யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாண்டிச்சேரியில வந்து ஸ்டேஜ்ல வந்து என்னெல்லாமோ பேசுறாங்க. ஒரு பத்து பேர் பேசுறாங்க, அது நடுவுல செங்கோட்டையனும் பேசிட்டு போறாரு, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போறாரு அவர். அவரை பொறுத்தளவுல அவருக்கு தெரியுது நமக்கான தளமே கிடையாது. சோ ஏதோ டக்குன்னு வந்து பேசி டக்குன்னு அவர் பாட்டுக்கு போறாரு. சோ அவருக்கு அங்க மரியாதை குறைவா இருக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு. செங்கோட்டையன் அவர்கள் கூட அதிமுகல ஒரு முக்கியமான லீடர் தான். ஆனா நீங்க பாமகவோட ஃபவுண்டர், நீங்க ஃபேஸ் ஆஃப் பிஎம்கே, ஒரு பெரிய இயக்கத்தை கிரவுண்ட்ல இருந்து கட்டி உருவாக்கியிருக்கீங்க. நீங்க போய் டிவிகேல போய் சேர்ந்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் இப்ப அவருக்கு வேற ஆப்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ஏடிஎம்கே ஆப்ஷன் க்ளோஸ்டு, டிஎம்கேவும் க்ளோஸ்டு மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் அவர் DMK அட்டாக் பண்றாரு. அப்ப வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? TVK தான் அவருக்கு ஒரே ஆப்ஷனா இருக்கும். அந்த ஆப்ஷனை எடுக்காம இருந்தா நல்லது.
ம்
ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் பயங்கரமா இருக்கு, அதை எதுக்கு உடைக்கணும் அவங்க கிட்ட போய்கிட்டு விஜய் கூட போய் சேர்ந்துக்கிட்டு? விஜய் என்ன பெரிய புரட்சியாளரா அவரு? சோ ராமதாஸ் அவர்கள் சிக்கலான ஒரு சூழல்ல இருக்காரு. ஓபிஎஸ் பொறுத்தளவுல என்ன சிக்கல்னா, அவர் டைம் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாரு. இப்ப ஒண்ணு உங்களை எங்கேயாவது உள்ள கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க, உங்களை உள்ள கொண்டு வர முடியலன்னா உங்களை பலவீனப்படுத்துவாங்க இல்லையா? சோ இப்ப ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல தெரியல என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்ப அவரோட கட்சியில இருக்க ஆட்கள் எல்லாம் தூக்குறாங்க, அவர் டீம்ல இருக்க ஆட்கள் எல்லாம் தூக்கியாச்சு.
தூக்குறாங்களா போறாங்களா?
சரி போறாங்கன்னே வச்சுப்போமே.
சரி,
இப்ப அவங்க எல்லாம் போறாங்கன்னா உங்களோட வேல்யூ கம்மியாயிரும்ல. நீங்க இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் நாலாவது அஞ்சாவதா நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க ஏதோ ஒரு கட்சிக்குள்ள, அப்போ ஒரு நெகோசியேஷன் நெகோசியேஷன் நெகோசியேட்டிங் பவர் கம்மியாயிடும்ல. நீங்க போய் ஸ்ட்ராங்கா நெகோசியேட் பண்ண முடியாதுல்ல. இவங்கெல்லாம் உங்க கூட இருக்கும்போது நீங்க போய் நெகோசியேட் பண்றீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பவர் இருக்கும். சோ இப்ப இவங்கெல்லாம் யாரு, வைத்திலிங்கம்மா, மனோஜ் பாண்டியன், இவங்கெல்லாம் போயாச்சு.
வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன்.
இனி அடுத்தது நாலாவதா ஓபிஎஸ் அவர்கள் ஏதோ ஒரு கட்சியோட போய் சேர்றாருன்னு வச்சுப்போம். அதுக்கு பெரிய வேல்யூவும் இருக்காது, அவரால் ஸ்ட்ராங்கா நெகோசியேட்டும் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஓபிஎஸ் அவர்களோட கைகள் பார்த்தோம்னா பலவீனப்பட்டு போயிருக்கு. அவர் மேபி இதை கொஞ்சம் முன்னாடி கூட பண்ணிருக்கலாம். ஸோ இப்போ எல்லாரும் கையை விட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க கடைசியா நீங்க மட்டும் தனி மனிதனா போகும்போது உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ரெண்டாவது, அந்த கட்சிகள்ல இருந்த ஸ்பேஸை இவங்க ஆக்குபை பண்ணிருப்பாங்க, அவங்க டீம்ல இருந்து போயிருப்பாங்கல்ல, அவங்க அந்த ஸ்பேஸையும் ஆக்குபை பண்ணிருப்பாங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் சிக்கலான சூழல் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
இப்போ திரும்ப ஓபிஎஸ் அவர்கள் ஏடிஎம்கேக்குள்ள வர முடியாதுங்களா? அந்த எடப்பாடி தலைமையை ஏத்துக்கிட்டு நான் ஒரு தொண்டனா பயணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி திரும்ப வந்து உள்ள வர முடியாதுங்களா அவரு?
இப்ப டிடிவி அவர்கள் பேசுறதை வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கு ஒரு ஓப்பன் இன்விடேஷன் தான் அது. ஓபிஎஸ் அவர்களும் நல்ல முடிவா எடுத்து அதிமுகலேயே வந்து சேர்றது பெட்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் டிடிவி அவர்கள் பேசுறாரு. ஸோ ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவுல ஏடிஎம்கே ஆப்ஷன் இல்லைன்னு ஆயிப்போச்சு, DMK ஆப்ஷன் இல்லைன்ற மாதிரி தான் தோணுது. ஆனா ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்கு, பட் அவருக்கு பெரிய நெகோசியேட்டிங் பவர் இருக்காது, ஸ்ட்ராங்கா நெகோசியேட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் கூட இருக்கவங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப அவர் தனியா தான் இங்க அதிமுகவுக்கு வந்து சேர்ந்தாலும் சேரணும், அந்த அலைன்ஸ் வந்து சேர்ந்தாலும் அவர் தனியா தான் வந்து சேரணும். ஸோ அவருக்கு பழைய நெகோசியேட்டிங் பவர் இருக்காது. ஆனா அங்க டோர்ஸ் ஓப்பனா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அட்லீஸ்ட் டிடிவி அவர்கள் பேசுறதை வச்சு பார்க்கும்போது அந்த டோர் ஓப்பனா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஓபிஎஸ் இந்த அலைன்ஸ் வந்து சேர்ந்தா டிடிவிக்கும் நல்லதுதான். ஏன்னா சவுத்துல ஓட்டு பிரியாது, அவர் சவுத்தை தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணுவார். ஸோ இவங்க எல்லாருமே சேரும்போது அங்க சவுத்துல ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் ஆகி ஏடிஎம்கேவுக்கும் டிடிவிக்கும் அது டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ்க்கும் அது டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதை விரும்புவாங்க அப்படின்ற மாதிரி தான் விரும்புவாங்க, கண்டிப்பா அவங்க விரும்புவாங்க. ஆனா எப்படி அகாமடேட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆஹ் டிடிவி அவர்கள் அகாமடேட் பண்ற அளவுக்கு பெருசா சீட்ஸ் கொடுத்து அகாமடேட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எதிர்பார்க்கறதும் நியாயமா இருக்காது. டிடிவி கிட்ட ஒரு கட்சி இருக்கு, ஓபிஎஸ் கிட்ட பெருசா கட்சியெல்லாம் இல்ல, ஒரு இண்டிவிஜுவலா தான் இருக்காரு. ஆனா அவர் கண்டிப்பா செல்வாக்கு இருக்கு, அதை ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டாரு, லோக்சபாலேயே அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு, அவருக்கு செல்வாக்கு இருக்கு. ஆஹ் ஸோ சில பகுதிகளில் பாக்கெட்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்காரு, கட்சி இல்ல ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கு. பட் இருந்தாலும் டிடிவி அவர்களுக்கு கொடுத்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்ப்போம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத.
நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.